ஒரு படத்தில் நம்ம ஆக்டர் பார்த்திபன் சொல்லுவார், சார் ரம்பா சார் அப்படின்னு. அந்த ரம்பான்னு சொல்லும்போது எந்த அளவு அவர்கிட்ட ஒரு புத்துணர்ச்சி இருக்குமோ அது மாதிரி தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து யங்ஸ்டர்கள்ட்டுமே ramya krishnan அப்படின்னு சொன்னாலே ஒரு பயங்கர கிரேஸ், அவங்க ஒரு க்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்தில் அந்த ஃப்ளஷ்ஷு, இப்படி பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ramya krishnan. எனக்கே அவ்வளோ ஹாப்பி ஆகுது, இவ்வளோ ஜாலியாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி 90s கிட்ஸுகளுக்கெல்லாம் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கனவு கண்ணி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா 80s கிட்ஸுகளான நிறைய பேர்களுக்கு, எங்களோட அண்ணன்மார்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு இளவரசியாக தெரிந்த காலம் தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தம்பியோட செட்டான 2K kids எல்லாம் அண்ணே இவங்க யாருனே தெரிலனே, ஆனால் பார்த்தாலே பயங்கர க்ரஷ் லிஸ்ட் ஆகுறாங்கண்ணே, யாருன்னு அந்த ஆண்டி அப்படின்னு சொல்லி பார்த்து, அதாவது 80கள் ஆரம்பித்து இப்போ பிறந்து விழுந்த குழந்தை 2K kids வரையும் எல்லாருக்குமே க்ரஷ் மெட்டீரியலாக இருக்கக்கூடிய நம்ம ramya krishnan மேம் அவர்கள் அழகுக்கு அழகும் சரி, நடிப்புக்கு நடிப்பிலும் சரி, யாருமே அவங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாத பண்ணம் ஒரு 40 வருஷமாக அவங்க சினிமாவில் அவங்களோட வாழ்க்கையை செதுக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி 40 வருஷமாக ஒரு பக்கம் அவங்களோட சினிமா வாழ்க்கையை செதுக்கிட்டு இருக்க நம்ம ramya krishnan மேம்க்கு செப்டம்பர் 15 இன்னைக்கு happiest birthday to you madam அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுற விதமாக இன்னைக்கு அவங்களோட பிறந்தநாள். ஸோ இந்த 54 வயதை வந்து அவங்க பூர்த்தி பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு 14 வயசுலேயே அவங்க சினிமா கொண்டாங்க. கிட்டத்தட்ட 40 வருஷமாக அவங்க சினிமாவில் என்னென்ன மாதிரியான பாதைகளை பார்த்துட்டு வந்தாங்க, இது மட்டும் இல்லாமல் அவங்களோட 40 வருஷ வாழ்க்கையில் என்ன மாதிரியான படங்கள் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகலெக்ட் மாதிரி அவங்கள்ட்ட கொடுக்க போகிறேன். இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் டாப் 5 ஆக்டரில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான முன்னணி நடிகர் ஒருத்தவர் வந்து ramya krishnan அவர்களால் தான் இந்த இடத்துக்கு வளர்ந்து வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய காசிப்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய டாக்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த நடிகர் யார், அந்த நடிகருக்கு ramya krishnan எப்படியெல்லாம் உதவி பண்ணாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக தான் ரொம்ப ஷார்ட்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். GCinema presents இது happiest birthday to ramya krishnan ma'am and 40 years of ramya krishnan. நான் உங்க விஜய் டாமினிக். 1970ல் பிறந்த நம்ம ramya krishnan அவர்கள் பார்த்தீங்கன்னா 1984ல் கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம் கழிச்சு தனக்கு 14 வயசு இருக்கும்போதே முதல் படத்தில் ஆக்ட்ரஸாக அறிமுகமாகறாங்க. மலையாள படத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா புலரும் போல் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. ஆனால் இந்த படம் 1984ல் எடுக்கப்பட்டாலும் 1986ல் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ ரம்யா கிருஷ்ணனோட சினிமா கேரியரில் அது முதல் படமாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் ரம்யா கிருஷ்ணனோட முதல் படமாக பார்க்கப்பட்டது வெள்ள மனசு அப்படிங்கிற ஒரு படம் தான். ஸோ இந்த படத்தில் வந்து ramya krishnan ஒன் ஒய்ஜி மகேந்திரனுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இது 1985லேயே ரிலீஸ் ஆகுது. அதனால இதுதான் வந்து ரம்யா கிருஷ்ணனோட கெரியரில் முதல் படம் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறு. அவங்களோட முதல் படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் ரிலீஸ் ஆன புலரும் போல் அப்படிங்கிற ஒரு படம் தான். இந்த படம் வந்து அவங்க நடிச்சு முடிக்கிறப்ப அந்த படம் வெளியில வர்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மொத்த வயசே 16-17 வயசுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருந்தது. ஒரு பக்கம் மலையாளம், இன்னொரு பக்கம் தமிழ் அப்படின்னு சொல்லி அவங்களோட படம் ரிலீஸ் ஆகும்போது தெலுங்குல போயிட்டு பாலே மித்ரலு அப்படிங்கிற ஒரு படம் 1986ல் அவங்க நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியா தமிழ், மலையாளம், தெலுங்கு மட்டும் இல்லாமல் கன்னடங்களையும் அவங்க கால் பதிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வெறும் நடிகையாக இருந்தால் மட்டும் பத்தாது, நம்மளோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி ஏதாவது ஒன்று இறக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு ramya krishnan என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முறையாக பரதநாட்டியம், அதுக்கப்புறம் குச்சிப்புடி, இந்த ரெண்டு டான்ஸையுமே கற்றுக்கிட்டு அவங்க வந்து மறுபடியும் சினிமாவுக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. ஸோ அவங்க என்டர் ஆனதுக்கப்புறமாவே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய படங்கள் மிக முக்கியமான ரோல்கள்லாம் நடிக்க வைக்கப்படுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் இது மாதிரியான படங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பக்கம் ரஜினி நடித்த படிக்காதவன் அப்படிங்கிற ஒரு படமும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் நடித்த பெயர் சொல்லும் பிள்ளை அப்படிங்கிற ரெண்டு பெரிய ஹீரோவோட பெரிய படங்களில் அதாவது துணை நடிகையாக நடிக்கிறாங்க. இதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு போடப்பட்ட ஒரு விதை வந்து கேப்டன் பிரபாகரன் படமாக மாறுது. கேப்டன் பிரபாகரன் நம்ம யாருமே குறை சொல்ல முடியாத அளவு ரொம்ப முக்கியமான ஒரு ரோலில் நடிக்கிறாங்க. அதில் அந்த ஆட்டமா தேரோட்டமா பாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரம்யா கிருஷ்ணனுக்கு வந்து அதிக அளவு ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. ஸோ கேப்டன் பிரபாகரனாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அவங்க நடித்த பாறை வரைக்குமே அவங்க வந்து எல்லாமே மிக முக்கியமான படமாக தான் இருக்குது. அதில் வந்து ரம்யா கிருஷ்ணனுக்கு பர்டிகுலராக நேம் எடுத்த கொடுத்த ஒரு படம் அப்படின்னா அது கண்டிப்பாக படையப்பா. ஏன்னா படையப்பால தான் ramya krishnan அப்படிங்கிற ஒரு பேரை மறந்து எல்லாம் நீலாம்பரி அப்படிங்கிற ஒரு பேருக்கு மாற ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் படையப்பால வந்து ரொம்ப ஒரு ஓவர் ஆக்டான ஒரு வில்லி ரோல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் அப்படிங்கிற ஒரு படம் வருது. அம்மனில் முழுக்க முழுக்க சாமி படம் நடித்து ஒரு தெய்வமான ஒரு கிராஃப்டை கொடுக்குறாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சதந்திரம் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வராங்க. மேகி அப்படிங்கிற ஒரு ரோலில் பயங்கர ஹிலாரியஸான ஒரு ரோலும் பண்ணுறாங்க. அப்போ ramya krishnan வந்து ஒரு well actress in Indian cinema அப்படிங்கிற ஒரு இடங்கள்ல பார்க்கப்படுறாங்க. இப்படியே 80ஸ்ல பிறந்தவங்களும் 90ஸ்ல பிறந்தவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ramya krishnan அப்படியே ரசிச்சுக்கிட்டே வர்றப்ப நம்மளோட சந்தோஷத்துல தான் மண்ணள்ளி போடுறதுக்குனே ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லை குடும்பம் அப்படின்னு சொல்லி. ஸோ ரம்யா கிருஷ்ணனோட குடும்பத்தில் இருக்கிறவங்க பல ரசிகர்களோட மனசில் மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ramya krishnan அவர்களுக்கு கிட்ட ஜூன் 12, 2003 அன்னைக்கு தெலுங்கு இயக்குனரான கிருஷ்ணவம்சி அப்படிங்கிற ஒருத்தரை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சு போடுறாங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ரசிகர்கள்லாம் ஏன் ஏன் அப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயங்கர அப்செட்ல இருந்த காலகட்டங்கள்லாம் இருக்கு. சரி பரவாயில்ல மேம், நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, உங்கள் ஹஸ்பண்டை மட்டும் நடிக்க கூட்டு வராதீங்க, நீங்கள் கடைசி வரை நடிங்கன்னு சொல்லி ரம்யா கிருஷ்ணனோட நடிப்பில் போக போக அவங்க வந்து ஒரு மேரிடு உமன் அப்படிங்கிறத எல்லாருமே மறக்கிறாங்க. அந்த அளவு தன்னோட வசீகரத்தால் ரசிகர்களை கட்டி போட்டுட்டே இருக்காங்க தொடர்ந்து நம்ம ramya krishnan ஸ்டில் இப்போ வரைக்கும். இப்படியா பார்த்தீங்கன்னா அவங்களோட மேரேஜ் லைஃபுக்கு அப்புறமாவும் நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தமிழ், மலையாளம், தெலுங்குன்னு அறிமுகமானது போக தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு பேன் இண்டியன் ஆக்ட்ரஸாக முதல் பேன் இண்டியன் ஆக்ட்ரஸாக மாறினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ramya krishnan தான். இதோட சக்ஸஸ் ரேஷியோவாக தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதுவரை வாங்கின அவார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஒரு டெலிவிஷன் அவார்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு பெரிய சேனலோட அவார்ட்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு கோல்டன் அவார்டுன்னு சொல்லி வருஷம் வருஷம் ஒரு அவார்டு நடத்தி எது எதுக்கும் அவார்டு கொடுப்பானுங்க. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிலிம்ஃபேர் அவார்டு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்குறதுன்றது ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த காலகட்டங்களில் கமலஹாசன் தவிர வேறு யாருக்குமே வந்து ஃபிலிம்ஃபேர் அவார்டு கொடுக்கப்படாத விஷயங்கள்லாம் இருந்ததாக பல வரலாறுகள் இருக்குது. அந்த ஒரு கட்டத்தில் தொடர்ந்து 4 ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கினா ஒரே ஆக்ட்ரஸ், ஒரே நடிகை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ramya krishnan தான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகைக்கான நந்தி விருதுன்னு சொல்லுவாங்க, 3 நந்தி விருது வாங்கினாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், இத்தனை வருஷம் வந்து KR Vijaya, Savitri, பத்மினின்னு சொல்லி ஒரு சாம்ராஜ்யமே வந்துட்டு போன தமிழ் சினிமாவில், அதுவும் ஒரு இந்தியன் சினிமாவில் இப்படி பேர் வாங்கி ஒரு ஆக்ட்ரஸ் நடித்து தொடர்ந்து 7 அவார்டு வாங்குறாங்க. அதில் 4 ஃபிலிம்ஃபேர், 3 நந்தி விருது, யார் இது அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது தமிழக அரசோட சிறப்பான நடிகைன்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்பெஷல் ஆக்ட்ரஸ் அவார்டு ஒன்று வாங்குறாங்க. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயமா இருது. ஆஹா, ramya krishnan சாதாரண ஆள் கிடையாதுப்பா, அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்ட்ரஸ் தாங்கிற மாதிரியான ஒரு புரிதல் வருது. அதுக்கப்புறமா அவங்க பேர் பண்ண ஆக்டர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசி படத்தில் ஒரு பாட்டு ஒன்று வரும், நான் சூப்பர் ஸ்டார் ஜோடி தான் கூடாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சூப்பர் ஸ்டார் கூட நடிச்சிட்டா நீ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கக்கூடிய இடத்துல ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் சூப்பர் ஸ்டார் கூட நடித்தா அப்போதைக்கு எல்லாம் ஒரு பெரிய ஆள் தான் அப்படிங்கிற ஒரு பதிலும் இருக்குது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ramya krishnan வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க கூட, அதுக்கப்புறம் கமல்ஹாசனோட பஞ்சதந்திரமாக இருக்கட்டும், சரத்குமார், நாகார்ஜுனா, சிரஞ்சீவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெகபதி பாபுன்னு சொல்லிட்டு தமிழ், மலையாளம் எல்லாரு கூடயுமே அவர் நடிக்காத ஆக்டரே கிடையாது. மோகன்லால், மம்முட்டி எல்லா மிகப்பெரிய ஆக்டர் கூடயுமே நடிச்சிட்டாங்க. யாருப்பா நீ இந்த அளவு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ வந்து ஒரு விஷயம் இருக்கும். இங்கே தமிழில் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸ் இப்போ எடுத்துக்கிட்டீங்க, ஒரு நயன்தாரா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மலையாளமோ இல்லைனா தெலுங்கோ போகிறப்போ அவங்களுக்கு சரிவு இருக்கும். கீர்த்தி சுரேஷாக இருக்கட்டும், பாவனாவாக இருக்கட்டும், நம்ம ஸ்ரீவித்யாவாக இருக்கட்டும், எவ்வளோ பேராக இருந்தாலுமே ஒரு இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ஷைனாக இருப்பாங்க. பட் இன்னொரு இண்டஸ்ட்ரிக்கு போகிறப்ப நிறைய ப்ராப்ளம் வரும். ஆனால் இந்த மாதிரியான எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் போகிற இடங்கள்ல எல்லாம் வெற்றி கொடியை நட்டிட்டு வந்த ஒரு ஆக்ட்ரஸ் தான் நம்ம ramya krishnan அப்படின்னு சொல்லி எல்லாருமே பெருமையாக சொல்கிற அளவுக்கு தமிழகத்துக்கு பெருமையான ஒரு ஆக்ட்ரஸாக இருக்காங்க. இப்படியா ஓடி ஓடி உழைச்சி அதிகப்படியான படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க ramya krishnan. அதுக்கப்புறமா உங்களுக்கு டெலிவிஷனில் ஒரு பாத் ஒன்று ஓப்பன் ஆகுது, அதை வந்து நம்ம தனியாக பேசுவோம். டெலிவிஷன் பாத் ஓப்பன் ஆகி அங்கிட்டு ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் போனதுக்கப்புறமா திரும்ப சினிமாவுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ரம்யா கிருஷ்ணனுக்காக நிறைய கிராஃப்ட்டுகள், நிறைய ஸ்டோரிகள் வருது. அந்த ஸ்டோரிகள் வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா ரம்யா கிருஷ்ணனுக்கு வயசாயிடுச்சுப்பா, இனிமேல் வந்து எப்படி அவங்களாம் வந்து செல்லுமா, அவங்க எடுபடுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் ராஜமௌலியோட பாகுபலி அப்படிங்கிற ஒரு படம் வருது. ராஜமாதா சிவகாமி தேவி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் நடிக்கிறாங்க. இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனமா, அவ்வளோதான், ஒரே வார்த்தை தான், படமே முடிஞ்சு போச்சு, எந்திரிச்சு போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சொல்லப்போனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த படத்தில் தேவசேனாவை ரசித்ததை விட நாங்களாம் சிவகாமி தேவி தான் ரசித்தோம்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவு வயசானாலும் உன் அழகும் உன்னோட ஸ்டைல் இன்னும் மாறலைங்கிற டைலாக் வந்து ரம்யா கிருஷ்ணனுக்கு உருத்தான விதமாக பாகுபலியில் அவங்களை காமிச்சிருப்பாங்க. ஸோ பாகுபலி பார்ட் 1ஆக இருக்கட்டும், பாகுபலி பார்ட் 2வாக இருக்கட்டும், இதில் ரம்யா கிருஷ்ணனோட அந்த ஆக்டிங் லெவல் அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ அந்த பாகுபலி வந்த காலங்களில் அதிக வசூல் பண்ண படமே இது ரெண்டு தான். பாகுபலி 1, பாகுபலி 2, இது ரெண்டு தான் அதிக வசூல் செஞ்ச படம். அந்த வசூல் செஞ்ச படங்களில் ramya krishnan இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா கருதப்பட்டது. அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. அதில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரஜினி அவர்களுக்கு பேரா ஜோடியாக பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் ஜோடியாக நடித்த ஒரு படம் தான் ஜெயிலர். இந்த படமுமே 2013 அதிகமாக வசூல் பண்ண படங்களில் மிக முக்கியமான ஒன்று. ஆக மொத்தம் டாப் 10 படங்களில் முதல் 3 படம் அதிகமாக வசூல் பண்ண படத்தில் ramya krishnan நடிச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னு தெரில. ஆனால் ரம்யா கிருஷ்ணனோட கெரியரில் ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோன். இப்படியா சினிமாக்குள்ளே தனக்குன்னு ஒரு மைல் ஸ்டோனை பதிச்சுட்டு நம்ம ramya krishnan அடுத்து எடுக்கிற முடிவு தான் டெலிவிஷனுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு. எல்லாரும் அந்த நேரத்தில் சொன்னாங்க, மேம் நீங்கள் வந்து சினிமாலே நல்லா ஷைனாக தான் இருக்கீங்க, நீங்கள் வந்து டெலிவிஷனுக்கு போகாதீங்க. ஏன் அப்படின்னா சினிமாவில் ஜெயிச்சிட்டா டெலிவிஷனில் ஜெயிக்க முடியாது, நீங்கள் டெலிவிஷனில் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால் திரும்ப சினிமாவுக்கு வர முடியாதுன்னு சொல்லி அந்த நேரம் பல அட்வைஸ்களை உங்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த அட்வைஸு, அந்த ஒரு கற்பனை எல்லாத்தையுமே வந்து நம்ம ramya krishnan உடைக்கிறாங்க, பிரேக் பண்ணுறாங்க.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்களோட 12 வருட வாழ்க்கையை வந்து அடுத்து டெலிவிஷனில் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அந்த 12 வருஷ வாழ்க்கையுமே அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2005 விஜய் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆன ஜோடி நம்பர் 1 அப்படிங்கிற ஒரு ஷோவில் ஜட்ஜாக அவங்க போகிறாங்க. ஜட்ஜாக போனதில் அவங்க வந்து பயங்கர ஹிலாரியஸாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஃபன் ஃபேக்டாக இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜாக இருக்காங்க. அதை நம்ம எல்லாருக்குமே இந்த ப்ளூப்பர் மூமெண்ட்டு இப்போ யூடியூப்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அவங்க சொல்கிற ரிசல்ட்டில் கூட மற்றவங்க ஹர்ட் ஆகாத மாதிரியான ஒரு இன்சிடென்ட்லாம் பார்த்துருப்போம். நீங்கள் எல்லாம் கேட்கலாம், அப்போ வந்து எதுக்கு வனிதாக்கா மட்டும் ஹர்ட் பண்ணாங்க அப்படின்னு. வனிதாக்கா பற்றி நமக்கே தெரியும். வனிதாக்கா வந்து நல்லது சொன்னாலே எனக்கு ஏன்னா நல்லது சொல்கிறேன், நாக்குமுக்கா டான்ஸ் ஆடுற ஒரு ஆள் தான் வனிதாக்கா அப்படின்றப்போ ரம்யா கிருஷ்ணனுக்கும் வனிதா விஜயகுமாருக்கும் வந்த பிரச்சனை ஒரு பக்கம் தள்ளி வச்சிரும். ஆனால் ஜோடி நம்பர் 1ல ஒரு நல்ல ஒரு ஜட்ஜாக வந்து அவங்க காம்படிட் பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னு. அந்த ஒரு ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே சன் டிவியில் அலேகா தூக்கின்னு போகிறாங்க ரம்யா மேடத்தை. அதில் என்ன ஷோ பண்ணுறாங்க அப்படின்னா தக தக தங்க வேட்டை அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ பண்ணுறாங்க. அந்த காலகட்டங்களில் அதான் நம்ம பார்த்துருப்போம். அதாவது நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி, ஒரு வார்த்தை ஓஹோன்னு வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஷோ நடந்தது. இப்படியா பணத்துக்காக கேம் ஷோ நடக்கிற இந்த காலகட்டங்களில் அப்போவே வந்து சன் டிவியில் என்ன பண்ணுறாங்கன்னா தங்கத்துக்காக ஒரு கேம் ஷோ நடத்துகிறாங்க. நீங்கள் ஜெயிக்க ஜெயிக்க தங்கம் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரவுண்டுக்கும் ஒரு ஒரு வெயிட் ஆஃப் வந்து கோல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ramya krishnan அவர்கள் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து அதிகப்படியான பெண்கள் ஃபேன்ஸ் வந்து அந்த ஷோவுக்கும் அப்போ ரம்யா கிருஷ்ணனுக்கும் பர்டிகுலர் அவங்க கட்டிட்டு வர சாரிக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே வர ஆரம்பிக்கிறாங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி ஷோலேருந்து மறுபடியும் என்ன பண்ணாங்கன்னா தன்னோட ஆக்டிங் ஸ்கில்லுக்கு தீனி போடுற மாதிரி அப்படியே சீரியலுக்குள்ள இறங்குறாங்க. ஸோ முதல் சீரியலாக அவங்க 2008 கலசம் அப்படிங்கிற ஒரு சீரியல் பண்ணுறாங்க. வெறும் ஒரு வருஷம் தான் அந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆனிச்சு. ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருந்தது. காரணம், இந்த சீரியலில் அவங்க டபுள் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா படையப்பா படத்தில் இருக்கக்கூடிய நீலாம்பரி இன்ஸ்பயர் பண்ணி இருக்கும். அதே நேரம் அதே மாதிரி டிட்டோ கேரக்டர் இருக்கிறதுனால சினிமா நீலாம்பரி அப்படி இருக்காங்க, சீரியல் நீலாம்பரி எப்படி இருக்காங்க தெரியுமான்ற மாதிரியான ஒரு ஃபேன் பேஸ். ஸோ அந்த காலகட்டங்களில் இந்த கலசம் அப்படிங்கிற சீரியலுங்கிறது எல்லாராலும் ஈர்க்கப்பட்டு பார்க்கப்பட்ட ஒரு சீரியலாக இருந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா 2009 வரை இருக்குது. அப்படியே 2009 ஆரம்பித்து 2013 வரையுமே தங்கம் அப்படிங்கிற ஒரு சீரியல் வருது. இந்த சீரியலும் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் பயங்கரமான பேசும் சீரியலாக மாறுது. காரணம்னா அந்த பாட்டோட டைட்டில் சாங்காக இருக்கட்டும், இதில் இருக்க கேஸ்ட் அண்ட் குருவாக இருக்கட்டும், இதில் ramya krishnan அவர்கள் நடித்த ஒரு விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதிபயங்கரமாக ஒரு பேசும் பொருளாக மாறுது. இந்த சீரியலை வந்து ஆஹா ஓஹோன்னு வரவேற்கிற அளவுக்கு இந்த ஒரு சீரியலாக மாறுது. இப்படியா ஒரு பக்கம் வந்து இவங்களுக்கு இந்த தங்கம் போயிட்டு இருக்கும்போது தான் மூணாவதாக வம்சம் அப்படிங்கிற ஒரு சீரியல் நடிக்கிறாங்க. ஸோ இந்த வம்சம் சீரியல் பார்த்தீங்கன்னா 2013 ஆரம்பிச்சு ஒரு 4 வருடமாக பார்த்தீங்கன்னா 2017 வரையும் டெலிகாஸ்ட் ஆகுது. ஆஹா ஓஹோன்னு வரவேற்பு இந்த வம்சத்துக்கு காரணம் என்னன்னா தங்கம், வம்சம், கலசம் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சீரியலோட இன்டெப்த்து, கதை இதெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கும். அந்த ஒரு சீரியலில் 2 மனைவி, அதில் வந்து ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த ஒரு குழந்தையாக தான் நம்ம ramya krishnan இருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், அந்த சீரியல் மூலமாக அட்டையர் ஆகிற விஷயம் இருக்கட்டும், இந்த கிராமப்புற விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ramya krishnan திரும்ப ஒரு சீரியல் மூலமாக நமக்கு கொடுத்து அவங்களோட ஓவரால் அட்டென்ஷனையும் மறுபடியும் வந்து இங்கே டெலிவிஷனுக்கு எடுத்துகிட்டு வராங்க. இப்படியா 2005 ஆரம்பிச்சு 2017 வரையும் 12 வருஷமாக சீரியல்லையே ஒரு 10 வருஷம் ஆடியன்ஸை கட்டி போட்டுட்டு இன்னொரு பக்கம் 2 வருஷம் 2 ரியாலிட்டி ஷோ பண்ணுறாங்க. ஜாலியாக முடிச்சு ஜம்முன்னு இந்த பார்ப்பா நீ முடியாதுன்னு ஜெயிச்சிட்டேன் வச்சுக்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு ஆன்சரை கொடுத்துட்டு நேராக எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் சினிமாவுக்கு வராங்க. தியாகராஜா குமாரராஜா இயக்கத்தில் சூப்பர் டீலக்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தை பண்ணுறாங்க.
யாருமே பண்ணாத ஒரு போல்டான ரோல். அதுவும் ரம்யா கிருஷ்ணன்லாம் அந்த இடத்துல இருந்துட்டு அதை எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ப்ராஸ்டியூஷன் மாதிரியான ஒரு ரோல் பண்ணுவாங்க, கண்டிப்பாக யோசிச்சிருப்பாங்க வேறு யாராக இருந்தாலுமே. ஆனால் ramya krishnan அதை யோசிக்காமல் பண்ணாங்க. அது மூலமாக தெரிஞ்சிருக்கும் அவங்க எப்படிப்பட்ட ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னு. அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா குயின் அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க நம்ம வந்து ஒரு சினிமா ஆர்டிஸ்ட்டாக ஒரு டெலிவிஷன் ஆர்டிஸ்ட்டாக பார்த்தவங்கள ஒரு வெப் சீரிஸ்க்கான ஒரு ஆர்டிஸ்ட்டாக பார்க்க போகிறோன்ற பட்சத்தில் குயின் அப்படிங்கிற ஒரு சீரிஸ் பண்ணுறாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களோட பயோபிக்கை. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வரவேற்பாகவும் ரொம்ப வைரலாக பேசப்படுற ஒரு சீரீஸாக மாறுது. இப்படியா ramya krishnan வந்து 40 வருஷ சினிமாவை இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் கடந்து வந்தாங்க. அதே நேரம் ramya krishnan அவர்கள் வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை கடந்தாங்களா, மிகப்பெரிய ஹேர்டில்ஸை பார்த்து வந்தாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அரசியல் பின்புலமும் அதே நேரம் ஃபேமிலி பேக்ரவுண்டுமே ரொம்ப பெருசு. நம்ம மறைந்த முன்னாள் பத்திரிகையாளரும் அதிமுகவின் முன்னணி உறுப்பினருமான அதே நேரம் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகருமான சோ இருக்கார் இல்லையா, சோ ராமசாமி, அவரோட மருமகள் தான் நம்ம ramya krishnan. அதனால ஃபேமிலி வைஸாகவுமே நல்ல பேக்கப் அவங்களுக்கு. ஜெயலலிதா ஃபேமிலியாக இருக்கட்டும், இதே நேரம் வந்து டிஎம்கே ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃபேமிலி வைஸாகவுமே பயங்கர பேக்கப் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வெல்த்துக்கு வெல்த்தும் இருக்குது அவங்களுக்கு. அதனால வந்து அரசியலும் சரி பணத்துலையும் சரி ramya krishnan எங்கேயுமே வீக் இல்லாதனால அவங்க சினிமாவில் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது. இது இல்லாமல் நிறைய இடங்கள் அவங்க கேமியோ பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கேமியோஸே வந்து ramya krishnan அஸ் அ ஜென்யூன் பர்சன்றதை காட்டுற விதமாக இருந்தது. அதில் வந்து முக்கியமான விஷயம் குத்து படத்தில் வர போட்டுதாக்கு அப்படிங்கிற ஒரு பாட்டு, சிம்பு அவர்களோட வந்து அவங்க ஆடின ஒரு டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வந்து நம்பவே மாட்டாங்க. சிம்புன்ற ஒரு சின்ன பையன், அப்போ ramya krishnan இருந்த பீக்குக்கெலாம் வந்து எப்படி ஆடி கொடுப்பாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் ரம்யா கிருஷ்ணனோட அந்த டவுன் டு எர்த் கேரக்டரையும் காமிச்சுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் மீதான ஒரு நட்பு ரீதியில் சீசன் 5ல பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் எபிசோட் ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு கமலுக்கு திடீர்னு கொரோனா வந்துடும். அப்போ வந்து கமல் பெட்டில் வந்து அட்மிட் ஆகிடுவார். அப்போ அந்த சீசன் அந்த ஒரு டே எபிசோட யார் வந்து ஹோஸ்ட் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பயே சிம்புல வந்து பல பேரை கூப்பிட்டாங்க. ஆனால் கமல் சூஸ் பண்ண ஒரே ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ramya krishnan. நீங்கள் கொடுத்த வேலையை நான் செஞ்சுட்டு போவேன்னு சொல்லி ramya krishnan வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. கொஞ்சம் பங்கமாக தான் பண்ணாங்க. ஆனாலும் அந்த ஒரு ஈக்குவாலிட்டி, நான் ரெண்டே எபிசோடு தான் வரப்போகிறேங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை கூட இல்லாமல் அவங்க பண்ணிட்டு போனது மூலமாக அவங்க வந்து ஒரு ஃபைன் ஆர்ட் ஃபைன் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட இன்ட்ரோல ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய டாப் 5 ஆக்டரில் முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய ஒருத்தவர் ரம்யா கிருஷ்ணனால தான் வளர்ந்து மேலே வந்தாருன்னு சொல்லி பல இடங்களில் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அது வேற யாரும் இல்லை, நம்ம நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் தான். சிவகார்த்திகேயனுக்கு திறமை இருக்குது, அவரோட திறமையால தான் வளர்ந்தார். இது எல்லாத்தையுமே நம்ம மறுக்கவே முடியாது. நாளுக்கு நாள் அவரோட திறமை, அது நடனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸு, லிரிக்ஸிஸ்ட்டு, சிங்கர்னு சொல்லி அவரோட கெரியர் அவர் வளர்த்துட்டே இருக்கார். சிவன் வந்து அஸ் அ ப்ரொடியூசராக கூட அவரோட கெரியர் அவர் வளர்த்துட்டு இருக்கார். அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் சிவகார்த்திகேயன் இந்த லைம் லைட்டு தெரிய வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும்ல, அந்த ஸ்பேஸை யார் கொடுத்தா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், நிறைய ரியாலிட்டி ஷோவில் வந்து மாகாப்பாவோட டேலண்ட்டை வெளியே வர வைக்கிறதுக்காகவே எக்ஸ்ட்ரா ஒரு கால் மணி நேரம் ஷோவெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. அதை யூடியூப்ல ப்ளூப்பராக போடுவாங்க, அது ஒரு பெரிய விஷயமா காட்டுவாங்க. பட் இதுக்கெல்லாம் விதை போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ramya krishnan அது சிவகார்த்திகேயன் தான். ஸோ சங்கீதா, சிவா, ramya krishnan இவங்கெல்லாம் சேர்ந்து சிவகார்த்திகேயனை மிமிக்ரி பண்ண சொல்கிறது, டான்ஸ் ஆட சொல்கிறது, சிவகார்த்திகேயன் இருக்க ஸ்பெஷல் டேலண்ட் எடுத்து சொல்கிறது, அதுக்கப்புறம் பெரிய பெரிய இடங்களில் சிவகார்த்திகேயன் வந்து ரெஃபர் பண்ணது, அதுக்கப்புறமா வந்து சிவா நல்ல பையன் சூப்பராக படம் பண்ணுவான் போன்னு சொன்னது, இது இல்லாமல் நீ சீக்கிரமே ஒரு படம் கமிட் ஆக போகிறேன்னு முதல்ல வந்து ஒரு வாய் வார்த்தையில் பிளஸ் பண்ணன்ற பல விஷயங்கள் வந்து ரம்யா கிருஷ்ணனை சேரும். அதனால தான் இன்றளவுமே பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணனுக்கும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பயங்கரமான புனிதமான பாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயனை வந்து ரம்யா கிருஷ்ணன் தான் வளர்த்து விட்டாங்கன்னு நான் சொல்லலாம். ஆனால் அவர் வளர்றதுக்கு ஒரு அடித்தளம் அமைக்கும் போது அதுக்கான ஸ்பேஸை கொடுத்தவங்க ரம்யா கிருஷ்ணன் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். இது நான் மட்டும் இல்லை, சினிமா வட்டாரங்களே பல பேர் பேசும் பொருளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் ரம்யா கிருஷ்ணன் பார்த்தீங்க அப்படின்னா 40 வருஷம் சினிமாலே அஸ் அ பெஸ்ட் பர்சனாக இருந்திருக்காங்க. 54 இயர்ஸ் அஸ் அ ஹியூமன் பீயிங்காகவும் பெஸ்ட் பர்சனாக இருந்திருக்காங்க. சினிமாவில் இருக்கக்கூடிய பல பேரை வாழ வச்சதுலையுமே அவங்க ஒரு பெஸ்ட் பர்சனாக தான் இருக்காங்க. உங்க யார் யாருக்கெல்லாம் வந்து ரம்யா கிருஷ்ணன் பெஸ்ட்டான பர்சனாக தெரியுறாங்க, அவங்க யார் யாருக்கு எனக்குலாம் ரொம்ப க்ரஷ்ஷாகவும் இன்னும் அந்த ப்ளஷ் மூமெண்ட்லேயுமே உங்களுக்குலாம் தெரியுறாங்க. ரம்யா கிருஷ்ணன் உங்களுக்கு வந்து எந்தெந்த படங்களில் பிடிக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ரம்யா கிருஷ்ணனை பிடிக்கும் அப்படிங்கிற பல கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.